இன்றைக்கி அந்தமான் ஸ்டைல் தம் பிரியாணி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு வானிலையில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்தா போதும், கருக விட்டுறக்கூடாது. அது வறுத்து எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயில் வெங்காயம் போட்டு அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாமே மேலே டாப்பிங்காக போடுறது, செஞ்சு வைக்கிறது. இந்த பொன்னிறமாக வறுத்தாச்சு, அதையும் ஒரு தட்டில் தனியாக வச்சுக்கோங்க. சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு சிக்கனில் கொஞ்சமாக மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், சிக்கன் மசாலா, இஞ்சி மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் தயிர் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி, கரம் மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேஷன் பண்ணிக்கோங்க. அந்த மேரினேட் பண்ண சிக்கனை அதே எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரம் வச்சு அதில் அதே எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் வறுத்த எண்ணெயை. அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கூடவே கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோன்னா கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ்அப் ஆனோடனே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா நான் தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் ஊற்றியாச்சு. மிக்சியை நல்லா கழுவி ஊற்றிக்கோங்க. அது மேலேயும் சிக்கன் வறுத்து வச்ச சிக்கனை அதிலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடுங்க. அது கொதித்து வெந்ததுக்கப்புறமா இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வதக்குங்க. கூடவே கொஞ்சம் கரம் மசாலா போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துருக்கேன் நான். கரம் மசாலா எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோ இன்னொரு நாளைக்கு போடுறேன். அது வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிட்டு நம்ம ரைஸ் எடுத்து அதில் கொட்டிக்கலாம். ரைஸ் போட்டதுக்கப்புறமா ரைஸ் கொஞ்சம் வதங்கினது கொஞ்சமாக அது நிறம் மாறையில் நம்ம சுடு தண்ணி காய வச்சு வச்சுருந்தேன், அதை ஊற்றிட்டு அதிலேயே எசன்ஸு, ரோஸ் வாட்டர் ஊற்றி நல்லா வேக விட்டு இந்த பதத்தில் இறக்கிடணும். தம் போடுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கீழே நெய் போட்டு பரப்பிட்டு ஃபஸ்ட்டு புலாவ் இந்த சாதம் வடித்த அந்த ரைஸ் போட்டு சமமாக பரப்பி விட்டுக்கணும். மேலே கலர் சேருங்க. நான் 3 கலர் சேர்த்துருக்கேன், நீங்கள் 2 கூட சேர்க்கலாம்.
கலர் சேர்த்ததுக்கப்புறமா அது மேலே நம்ம ப்ரௌனாக வதக்கி வச்சுருக்க முந்திரி, கிஸ்மிஸ், வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு அது மேலே சிக்கன் கிரேவி எடுத்து போடுங்க. இதே மாதிரி லேயர் லேயராக நம்ம போடணும். ஒவ்வொரு லேயர்லேயும் இதே மாதிரி எல்லாமே தூவணும். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் நான் வந்து போட போகிறேன். கூடவே நிறைய டிப்ஸும் நான் செய்கிற ப்ராடக்ட்ஸும் அதை பற்றியும் போட போகிறேன். அந்தமானில் பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தம்மில் வச்சு எடுத்துடலாம். இதோ ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.